அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா தக்துலு அவ்லாதக்கும் ஹஷ்யத இம்லாக் நஹ்னு நர்ஸுகுக்கும் வ இய்யாக்கும். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். ஸதக ரசூலுஹு நபியுல் கரீம். வ நஹ்னு அலா ஸாலிக மினஷ் ஷாஹிதீன வஷ்ஷாக்கிரீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். விண்ணையும் மண்ணையும் படைத்து இந்த மண்ணிலே மனிதர்களாகிய நம் அனைவர்களையும் படைத்து நமக்கு பசிக்கின்ற பொழுது ருசிக்கின்ற உணவையும் கொடுத்து அதை ரசிக்கின்ற அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஈருலக தூதர் சர்தாரே நாயகர் சன்மார்க்க போதகர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சோடுகளை அடிப்பிறலாமல் அப்படிக்கப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், சுஹாக்கள், நல்லோர்கள், இமாம்கள், நாயகர்கள் இன்னும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அவர்கள் மீதும் இன்னும் இந்த மஜ்லிஸிற்கு வருகை தந்து கொண்டு இருப்பவர்கள் மீதும் இன்னும் இந்த உலகத்தில் அல்லாஹ்வை துதிப்பாடி கொண்டிருக்கும் ஆண் பெண் முஸ்லிமான அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் வற்றாத கருணையும் கிருபையும் ஈடேற்றமும் ஊக்கமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். மனிதன், இறைவன் குர்ஆனிலே மனிதனை பற்றி சொல்லும் பொழுது மனிதன் படைக்கப்பட்டதினுடைய நோக்கத்தை இறைவன் தெள்ளந்தெளிவாக இந்த உலகத்தார்களுக்கு புரியும்படியும் தெரியும்படியும் அறியும்படியும் இறைவன் விளக்கி வைத்து விட்டு சென்று விட்டான். மனிதன் வணங்குவதற்காக படைக்கப்பட்டான். அவனுடைய ரப்பை, அவனை படைத்தவனை வணங்குவதற்காக மனிதன் படைக்கப்பட்டான். இந்த மனிதனுடைய படைப்பு, படைக்கப்பட்ட நோக்கம் என்பது இறைவனை வணங்குவதற்காக. ஆனால் இந்த மனிதனுடைய படைப்பை அல்லாஹ் தஆலா மூன்று பருவங்களாக பிரித்தமைத்தான்.
உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, ஒரு வீடே கட்டுறோம்னா எடுத்த உடனே வீட்டை கொண்டு போயிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி டக்கு டக்குன்னு செங்கலை வச்சு நம்மளால கட்ட முடியாது. ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்து குழி தோண்டணும், அதுக்கு வந்து நம்ம வந்து அந்த காங்கிரீட் போடுறது, இதே போல் பல வேலைகள் பல நுணுக்கங்கள் அதற்குள் அடங்கி இருக்கின்றன. இதே போல்தான் இறைவன் மனிதனுடைய பருவங்கள் அவ்வப்பொழுது மனிதன் வளரக்கூடிய மனிதனுடைய சூழ்நிலைகளையும் மனிதனுடைய தேவைகளையும் மனிதனுடைய சிந்தனைகளையும் ஆற்றலையும் அல்லாஹ் தஆலா காலத்திற்கேற்ப நேரத்திற்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்தினான். இந்த விஷயத்துல இந்த பருவங்கள் என்கிற பிரிவில் இறைவன் மூன்று பருவத்தை குர்ஆனிலே குறிப்பிடுவான். மனிதனுக்கு மூன்று பருவம் தான் இருக்கு. ஒரு பருவம் குழந்தை பருவம், இன்னொன்னு வாலிப பருவம், இன்னொன்னு முதுமை பருவம். இந்த உலகத்திலேயே ரொம்ப கஷ்ட காலம் என்று சொன்னால் அது குழந்தை பருவமும் முதுமை பருவம் தான். இறைவனே அதை பற்றி சொல்லும் பொழுது அது வந்து லேசான பருவம், அதாவது உன்னால் உனக்கு கூட சாப்பாடு ஊட்டிக் கொள்ள முடியாத ஒரு பருவம் தான் உன்னுடைய குழந்தை பருவமும் உன்னுடைய முதுமை பருவம். இது அல்லாஹ் தஆலா வந்து குர்ஆன்ல சொல்றான், நான் வந்து உன்னை வந்து லேசுல இருந்து, அதாவது சக்தி இல்லாதவனாக இருந்து சக்தியுடையவனாக, சக்தியுடையதின் பக்கம் வாலிபனாக திருப்புகிறேன். மீண்டும் உன்னை உன்னுடைய குழந்தை பருவத்தில் உனக்கு இருந்த சக்தியை மீண்டும் முதுமை என்கிற பெயரில் உன்னிடத்தில் நான் அளிக்கிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். இந்த மூன்று பருவங்களில் நமக்கு மிக முக்கியமான பருவம் குழந்தை பருவம். இன்னைக்கு குழந்தைகள் ஆங்காங்கே குழந்தைகள் உலகத்தில் பிறந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு குழந்தைகளும் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளும் பிறக்கும் பொழுது மார்க்கத்தில் தான், இஸ்லாத்தில் தான் இறைவனை ஏற்ற குழந்தைகளாகவே பிறக்கின்றன. இறைவனை ஏற்றுக்கொண்ட, அல்லாஹ்வை ஒப்புக்கொண்ட, அல்லாஹ்வை கடவுளாக்கிய குழந்தைகளாகவே பிறக்கின்றன. அவர்கள் மாற்று மதத்தவர்களாக மாறுவது, அவர்கள் பிற மதத்திற்கு சென்று சாருவது என்பது எப்பொழுது அவர்களின் வாழ்க்கை நடக்கிறது என்று சொன்னால் அவருடைய பெற்றோர்கள் தான். பொதுவா ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தை அல்லாஹ் தஆலா அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கியத்தின்படி நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த குழந்தை இஸ்லாத்தில் தான் பிறக்குகிறது, அது முஸ்லீமா தான் பிறக்கு. அந்த குழந்தைகளை மாற்று மதமா யகூதிகளாகவோ நஸ்ரானிகளாகவோ பிற மதத்தவர்களாகவோ ஆக்குவது அவர்களுடைய பெற்றோர்கள் என்று அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இந்த இடத்தில் ரசூலுல்லாஹ் ஆரம்பத்திலேயே ஒரு புள்ளி வச்சுட்டாங்க. ஒரு பிள்ளை நல்லபடியாக வாழ்வதற்கும் அவன் இஸ்லாத்தின்படி மரணிச்சு சொர்க்கத்துக்கு போறதுக்கும் அவன் அத்தாமா தான் மெயின் காரணமா இருப்பாங்க என்பதாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள்.
இன்னைக்கு எத்தனை நபர்கள் நம்முடைய பிள்ளைகளை பேணி வளர்த்தோம்? ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு வாழ்க்கையும் இஸ்லாத்துல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா செருப்பு போடுறது எப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. செருப்பு போடுறதை ஏதாச்சும் ஒரு மார்க்கத்துல சொல்ல முடியுமாங்க? சட்டமா சொல்லி தர முடியுமாங்க? பாத்ரூம்ல போய் எப்படி உட்காரணும்னு ரசூலுல்லாஹ் கத்து தந்திருக்காங்க. பாத்ரூம்ல நீங்க இப்படி இந்த இடது கையை வந்து உங்களுடைய இடுப்பின் கீழே அழுத்தம் கொடுத்துதான் உட்காரணும், பாத்ரூம்ல கணைக்கணும், பேசக்கூடாது, இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் பல சட்டங்களை வந்து அடுத்தடுத்து அடுக்கி விட்டு போயிருக்காங்க. எந்த ஒரு மார்க்கமும் நமக்கு சொல்லி தராத ஒரு விஷயத்தை அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி தந்தே தீர வேண்டும். மார்க்கம் இதுதான், சட்டம் இதுதான் என்பதை விளக்கி தந்து சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் குழந்தை வளர்ப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் காட்டி தந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய சபையிலே பல குழந்தைகள் உண்டு. ஹஜரத் அலியா இருக்கட்டும், ஹஜரத் அப்துல்லா இப்னு அப்பாஸா இருக்கட்டும், இவங்கெல்லாம் அறிவாளிகள். ரசூலுல்லாஹ் கூடயே இருந்து வளர்ந்தவங்க. ரசூலுல்லாஹ்ட்டே இருந்து வளர்ந்து இன்ன வரைய ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரசூலுல்லாஹ்வே ஒரு வார்த்தையில சொல்லும் பொழுது, அந்த மதீனத்துல் இல்ம் வ பாபுஹா அலியும், நான் இல்மினுடைய பட்டணம். ஒரு ஊருக்கு போறீங்க, அந்த ஊரு தான் கல்வியினுடைய ஊர். இன்னைக்கு ஒரு ஊர் இருக்கு, பகுதாது தான் கல்வியினுடைய ஊர். இஸ்லாத்தினுடைய ஒட்டுமொத்த கல்வியையும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பகுதாதுக்கு போகலாம். அன்னையில இருந்து இன்ன வரைய பகுதாது வந்து ஒரு இல்மு பெட்டகம், அதாவது கல்வியினுடைய இஸ்லாத்தினுடைய கல்வியினுடைய பெட்டகமாக இன்று வரை பகுதாது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் தன்னை ஒப்பிட்டு சொல்றாங்க, தன்னை உதாரணமாக ஆக்கி, நான் தான் ஒரு ஊர், அதாவது இல்மினுடைய ஊர், கல்வியினுடைய ஊர் என்று சொன்னால் அதனுடைய என்ட்ரன்ஸ் வந்து அதனுடைய நுழைவாயில் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்கிறார்கள் என்பதாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அறிவை பற்றியும் அவருடைய கல்வியை பற்றியும் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அலி அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையில் வாழ்ந்த சின்ன குழந்தை, சின்ன வயசுல இருந்து ரசூலுல்லாஹ் தான் வளர்த்தாங்க. ரசூலுல்லாஹ்வினுடைய வளர்ப்பு புள்ளை என்றும் நாம் சொல்லிக் கொள்ளலாம். ஏன்னா ரசூலுல்லாஹ்வை பார்த்தே வளர்ந்தவர் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அடுத்ததாக ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ். அப்துல்லா இப்னு அப்பாஸை பொறுத்தவரையா அவர் அறிவாளி இல்லைங்கிறத யாருமே மறுக்க முடியாது. அந்த அளவிற்கு அவர் ஒரு மிகப்பெரிய நுட்பமான அறிவாளி. இன்ன வரைக்கும் நீங்க ஆலிம்கள் மதரசாக்கு போய் ஓத போனீங்கனாலே அப்துல்லா இப்னு அப்பாஸ் அப்படிங்கிற பேரை நீங்க கேட்டே ஆகணும். கேட்காமல் உங்களுடைய குர்ஆனுடைய பக்கங்கள் திரும்பாது. குர்ஆன் தப்சீர் கலைகளினுடைய பக்கங்கள் மறுபக்கத்திற்கு திரும்பாது. அப்துல்லா இப்னு அப்பாஸ் கீழே கருத்து சொல்லியிருக்காரு, கீழே போயிட்டு ஆசியால ஓரு குறிப்புகள், அதாவது தப்சீர்ல வந்து எப்படி எழுதியிருக்கும்னா அரபி தப்சீரு குர்ஆனுக்கு வழக்கம், அதுல சைட்ல வந்து ஓர குறிப்புகள் அப்படியே எழுதிக்கிட்டு வருவாங்க இமாம்கள். அந்த ஓர குறிப்புகள்ல அப்துல்லா இப்னு அப்பாஸினுடைய பேர் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கும். சில சமயங்கள்ல கிதாபினுடைய நடுவில் கூட அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்கள் வருவார்கள். தப்சீர் ஜலாலைன், தப்சீர் ஜலாலைனை எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த கிதாப் வந்து ரொம்ப லேசான கிதாபு. அந்த கிதாபிலே பெரும்பாலும் அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்களை பற்றி கூறப்பட்டிருக்கிறது. அப்துல்லா இப்னு அப்பாஸ் இவர்களை பற்றி சொல்லும் பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு சிறிய தந்தையின் மகன், சிறிய தந்தையினுடைய மகன் ஹஸரத் உமர் ரலியல்லாஹுடைய காலகட்டம், ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டம்லாம் கடந்துருச்சு, அபூபக்கரினுடைய காலகட்டமும் கடந்துருச்சு, உமரினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து அவங்களுடைய சபையை எப்போ கூட்டினாலுமே, அதாவது அந்த மன்னரினுடைய ஆலோசனை கூட்டம் வாங்க தெரியுமா, அந்த கூட்டத்தை எப்போ கூட்டினாலுமே ரெண்டு பேரை முக்கியமா வைப்பாரு. ரெண்டு பேர் இருந்தே ஆகும், இல்லாட்டினா சபையை கலைச்சிட்டு நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த கூட்டத்தை கூட்டுவாரு. அப்படி இருக்கும் பொழுது அந்த ரெண்டு நபர்கள், ஒருத்தர் வந்து முனாஃபிக்குகளினுடைய லிஸ்ட ரசூலுல்லாஹ் ஒட்டுமொத்தமா அந்த சஹாபி கையில தான் கொடுத்துட்டு போனாங்க. இவன் இவன் முஸ்லீமு, சஹாபாக்கள் இவங்க இவங்க முஸ்லீமு, இவங்க இவங்கள் மட்டும்தான் சஹாபாக்கள், இவங்கெல்லாம் முனாஃபிக்கு. சும்மா சஹாபாக்களுங்கிற அந்த போர்வையில வந்து என் முனாஃபிக்கு, சும்மா சஹாபாக்களுங்கிற அந்த போர்வையில வந்து என் கூட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கான் என்பதாக ஒரு கூட்டத்தை ரசூலுல்லாஹ் சுட்டி காட்டினார்கள். இப்படிப்பட்ட சஹாபி ஒருத்தர். இன்னொருத்தர் தான் அப்துல்லா இப்னு அப்பாஸ். இப்ப என்னன்னா, மற்ற உலமாக்கள் இருப்பாங்களே, சஹாபாக்களே உலமாக்கள், ஆலிம்கள், அதாவது நிறைய படிச்சவங்க, ரசூலுல்லாஹ் கூடயே இருந்து படிச்சவங்க, அபூ ஹுரைரா மாதிரி, இன்னும் அலி மாதிரி, இந்த மாதிரி சில சஹாபாக்கள்லாம் இருக்கும் பொழுது அவங்களுக்கெல்லாம் என்ன தோணும்னா, அப்பாஸ் வந்து சின்ன பையன். ஏன்னா அப்பாஸுக்கு அந்த டைம்ல வந்து இருபது இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகும். இருபத்தி ரெண்டு வயசு வாலிபன் ஒரு பெரும் தலைவர்களுடைய கூட்டத்திலே உட்கார்ந்து, அதுவும் அவர் இல்லாட்டினா அந்த கூட்டமே நடக்காது. அப்படிங்கப்போ இப்போ சுத்தி இருக்கக்கூடிய அந்த தலைவர்களுக்கு ஒரு கேள்வி வருது, அந்த உலமாக்களுக்கு. அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட கேட்கறாங்க, ஏன் எப்ப பார்த்தாலும் அப்பாஸ் வந்து கூடயே வச்சிருக்கீங்க, அப்பாஸ் இருந்தாதான் ஒரு விஷயத்தை வந்து நடத்துவேன் என்பதாக எதற்காக சொல்கிறீர்கள் என்பதாக அந்த கூட இருக்கக்கூடிய உலமாக்கள், சஹாபாக்களிலே உள்ள உலமாக்கள் அதற்கு உமர்கிட்ட கேள்வி தொடுக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் கொடுக்குறாங்க. எப்படின்னா, இறைவனுடைய கோட்பாடு, இறைவனுடைய கோட்பாடு என்ன தெரியுமா? அல்லாஹ்வினுடைய விளக்கம் தரக்கூடிய, அந்த பதில் தரக்கூடிய விஷயம் எவ்வாறாக இருக்கும் என்று சொன்னால், அல்லாஹ் தாலா ஒரு மனுஷன் ஒரு கேள்வி கேட்டுட்டான்னு வைங்க, டக்குன்னு அல்லாஹ் சொல்ல மாட்டான், பதிலா சொல்ல மாட்டான். நீங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான் இந்த உலகத்திலே இறைவனுடன் பேசியவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் வரலாறுலாம் எடுத்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே மூசாக்கு ஸ்ட்ரெயிட்டா அல்லாஹ் பதில் சொல்ல மாட்டான். ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல சொல்லியிருப்பான். ஆனா மற்றபடி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அனுபவமாக காட்டுவான். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு செயலை செய்ய வைத்து அதனின் மூலமாக ஒரு விடையை பெறக்கூடியவராக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை எல்லாம் மாற்றுவான். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம் என்று சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு தடவை போய் அல்லாண்ட, ஏன் அல்லா நான் படுத்து தூங்குறேன், நல்லா தூங்குறேன். எனக்கு ரொம்ப நாள் ஒரு கேள்வி இருக்கு. என்ன கேள்வி மூசா கேளுங்க. தூர்சினா மலையில இந்த கான்வர்சேஷன், அதாவது இந்த வாதம் நடக்கு, அல்லாஹ்க்கும் மூசாக்கும் பேச்சுவார்த்தை நடக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார், யா அல்லாஹ் எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன், நாள் முழுக்க உன்னை பத்தி பேசுறேன், பனு இஸ்ரவேலர்களை திருத்துறேன், சட்டம் சொல்றேன், தொழுவுறேன், எல்லாமே பண்றேன், நைட் ஆனா தூங்கிடுறேன், எனக்கு உடம்பு டயர்டாயிருது, தூங்கிடுறேன். ஆனா நீ இந்த உலகத்தினுடைய அண்டா சரங்கள், அதாவது ஏழு வானம் ஏழு பூமி அதனுடைய அனைத்துகளையும் கட்டி ஆளக்கூடிய ரட்சகன் இறைவன், உனக்கு வந்து தூக்கம் வராதா, உடம்பு டயர்ட் ஆகாதா? இவ்வளவு விஷயத்த கணக்கு வழக்கு எல்லாத்தையும் பார்க்கணும், எவன் என்னென்ன பண்றான், எவன் என்னென்ன சேட்டைகள் பண்கிறான், எவன் என்னென்ன நற்காரியங்கள் செய்கிறான், இதை அனைத்தையும் கவனித்து வைக்க வேண்டும். இது எல்லாத்தையும் நீ பார்க்கிற, இப்போ உனக்கு தூக்கம் வருமா வராதா? யா அல்லாஹ் உனக்கு தூக்கம் வந்து நீ தூங்குவியா? மூசாவினுடைய கேள்வி. இப்ப அல்லாஹ் என்ன பண்ணுவான், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் ஸ்ட்ரைட்டா சொல்லிடலாம், நான் தூங்க மாட்டேன் மூசா, நான் தூங்கினா பிரச்சனை ஆயிரும். ஆனா அல்லாஹ் என்ன பண்ணுவான், ரெண்டு கண்ணாடி பாட்டில்களை எடுத்துக்கிட்டு இப்படி கையை நீட்டி நில்லுங்க மூசான்றுவான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தூர்சினா மலையில ரெண்டு பாட்டில தூக்கிட்டு நிப்பாங்க, நிப்பாங்க நிப்பாங்க நிப்பாங்க. ஒரு நாள் கடந்துரும். நபிமார்கள் நபிமார்கள் வலிமையானவர்கள், அதாவது வலுமிக்கவர்கள். அப்படிங்கப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாள் தூங்காம கடந்துருவாங்க. ரெண்டாவது நாளினுடைய அறப்பகுதியையும் கடந்துருவாங்க. அதாவது கிட்டத்தட்ட நைட் டைம். அந்த அன்னைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய கை நடுங்க ஆரம்பிச்சிடும், பாட்டில் லைட்டா கீழே போகும். உடனே மூசா பிடிச்சிருவாரு. உடனே அல்லாஹ் கேட்பா, என்ன மூசா என்னாச்சு? இல்லையா அல்லாஹ் லைட்டா சரி வருது. சரி நில்லுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் மறுபடியும் நிக்கிறாங்க. தன்னுடைய, அதாவது நமக்கு ஒரு கேள்வி வந்து விட்டால், நமக்கு ஒரு சந்தனை வந்து ஒரு சந்தேகம் வந்து விட்டால் அதற்கான பதிலை எப்படியானாலும் நாம் தேடி கண்டுபிடித்து விட வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தில், ஒரு கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற விஷயத்தில் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தார்களுக்கே ஒரு முன்னோடியாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். ரெண்டு நாள் தூங்காம நின்றுருக்காங்க ஒரே ஒரு கேள்விக்காக. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்து நிக்கிறாங்க, மறுபடியும் தூக்கம் வந்துருச்சு. இந்த தடவை பாட்டில போட்டாங்க, கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. அண்ணானிக்கு அல்லாஹ், என்ன மூசா பாட்டில உடஞ்சிருச்சா? உடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஆமாயா அல்லாஹ் தூக்கம் எனக்கு மிதிச்சிருச்சு, விட்டுட்டேன், முடியல மனுஷன். அல்லாஹு தாலா உடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லுவான், இந்த அகில அண்டாசரங்கள், ஏழு வானம் ஏழு பூமி, அதில் வாழக்கூடிய உயிரினங்கள் ஜீவங்கள் அனைத்தும் என்னுடைய அரசாட்சியின் கீழ் இருக்கிறது. என்னுடைய கைக்கு உள்ளங்கையில் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், உள்ளங்கையில் வைத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன். நான் ஒரு செகண்ட் இப்படி அசஞ்சனா இந்த ஒட்டுமொத்த உலகமும் நிலை குலைந்து விடும் என்பதாக இறைவன் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய வரலாற்றை நிகழ்த்தி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த பதிலை காட்டுவான். இந்த இடத்துலலாம் நாம சிந்திக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், இறைவன் நிகழ்த்தி காட்டுவான், பதிலை சொல்ல மாட்டான். இதுதான் விஷயம். அந்த வரலாறு புரியணும், அந்த அனுபவம் புரியணும். அனுபவம் இருந்தா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். இப்போ உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த கான்செப்டை தான் எடுத்துக்கிறாங்க. உமர் என்ன பண்ணுவாரு, மறுநாள் சபையை கூப்பிடுவாரு. இந்த அப்பாஸினுடைய வரலாறு கூப்பிட்டு அப்துல்லா இப்னு அப்பாஸும் இருப்பாங்க, மற்ற சஹாபாக்களும் இருப்பாங்க. அல்லாஹ் தாலா இந்த கடைசி அம்ம ஜுஸ்ல எல்லாருமே இந்த சூறா ஓதி இருப்பீங்க, இமாம் கூட மகரிப்ல ஓதுவாப்புல. இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத்தன் நாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா. இது ஒரு சின்ன சூரா, எல்லாருக்குமே இந்த சூரா பெரும்பாலும் மனப்பாடம் இருக்கும். இந்த சூறாவை உமர் ஓதிட்டு இதுக்கான விளக்கங்களை சொல்லுங்க அப்படின்றாரு. உடனே எல்லாருமே ஆமா, இது வந்து அல்லாஹ் தாலா வந்து இந்த வெற்றியின் மீது அறிவிக்கிறான், அதாவது இஸ்லாத்தின் பக்கம் எல்லாருமே சேருவாங்க. இதாஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், நபியை நீங்கள் வெற்றியை கண்டால் எல்லாருமே இஸ்லாத்துல இணையறதுதான் வெற்றி. அன்றைய நாளில் அதாவது அல்லாஹ் தாலா ஃபத்தையும் மக்காவை தான் சொல்றான். ஃபத்தையும் மக்காவை ஃபத்தையும் மக்காவுக்கு முன்னாடி அல்லாஹ் தாலா வந்து சொல்லிட்டு வருவான். இப்ப இந்த ஆயத்தை வந்து அல்லாஹ் தாலா சொல்லும் பொழுது இப்போ இந்த இந்த ஆயத்தினுடைய விளக்கங்களை எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இதுதான் விளக்கம், அதாவது வெற்றி பெற்றா இஸ்லாத்தின் பக்கம் நீங்க இணையறதை பார்ப்பீங்க, எல்லா மக்களும் இஸ்லாத்தின் பக்கம் வந்துருவாங்க, இதுதான் விளக்கம். உடனே எல்லாருமே இந்த விளக்கத்தை சொல்லி முடிச்சிருவாங்க. கடைசியா அப்துல்லா இப்னு அப்பாஸ், அப்பாஸினுடைய மகன் அப்துல்லாட்ட உமர் ரலியல்லாஹு அவர்கள் இதே கேள்வியை வைப்பாங்க. இப்ப சொல்லுங்க அப்பாஸ், அப்பாஸினுடைய மகனே, இப்ப சொல்லுங்க இதனுடைய விளக்கம் என்ன? உடனே எல்லாருமே சொன்ன அந்த அந்த கருத்தை விட்டுட்டு அப்பாஸ் அடுத்த கருத்துக்கு போயிருவாரு. அதாவது இஸ்லாம் முடிவடைப்படுகிறது, அதாவது இந்த உலகத்தினுடைய ஒட்டுமொத்த கூட்டமும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது என்று சொன்னால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எதற்காக எந்த ஒரு வேலைக்காக இந்த உலகத்திலே நபியாக அனுப்பப்பட்டார்களோ அந்த நபித்துவத்தினுடைய வேலை முடிகிறது. ஆகவே ரசூலுல்லாஹ் நம்மளை விட்டும் பிரிய போகிறார்கள். இந்த ஆயத்து அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் மறைய போகிறார்கள் என்கிற இரண்டாவது கருத்தின் மீது அறிவிக்கிறது என்று ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்வார்கள். ஒரு அறிவாளியினுடைய நுணுக்கமே அதுதான். ஒருத்தன் ஒரே கோட்பாட்டுல பார்க்க கூடாது, மற்ற கோட்பாட்டையும் சரி செய்து அதிலும் ஒரு பதில் இருக்கலாமா என்பதை பார்க்க வேண்டும் என்பது விஷயமாக இருந்தாலும் இதே பதிலை சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த கூட்டத்தார்களே சின்ன பையன் ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் தான். ஒரு இருபத்தி ரெண்டு வயசு தான், இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தி நாலு வயசு, இருபது வயசு, ஆக மொத்தத்துல இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்குள்ளதாங்க அப்துல்லா இப்னு அப்பாஸினுடைய வயசு. அப்பாஸினுடைய வளர்ப்பு எவ்வாறாக இருந்திருக்கும் இந்த இடத்துல நம்ம தான் கவனிக்கணும். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அப்துல்லாவை எந்த அளவிற்கு வளர்த்திருப்பார்கள், அப்பாஸினுடைய மகனை எந்த அளவிற்கு நுணுக்கமாக. ஏங்க இங்க வந்து அறிவாளிகள் உருவாகுவது பிரச்சனை கிடையாது, இங்க அறிவாளிகளை உருவாக்கக்கூடியவர்கள் சரியாக இருக்க வேண்டும். இருந்தால் மட்டும்தான் பிறக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லவர்களாக வாழ்வார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், ஹஜ்ரத் அப்துல்லா. ஒட்டுமொத்த உலகமும் ஷிர்க வச்சுக்கிருக்கும் போது ஹஜ்ரத் அப்துல்லா ஷிர்கு வைக்கல.
அப்துல்லா அவர்கள் மாற்று தெய்வங்களை வணங்கினார்கள் என்கிற ஒரு ஹதீஸும் கிடையாது, ஒரு வரலாறும் கிடையாது. ஹஜ்ரத் அப்துல்லா பின் அப்துல்லாவினுடைய தந்தை அப்துல் முத்தலிப் வந்து இந்த மாதிரி வணங்கினாங்க என்பதாக ஒரு வரலாறு கிடையாது. எங்கேயுமே ஹஜ்ரத் அப்துல்லாவும் சரி அவருடைய பாட்டனாரும் சரி இறைவனுக்கு இணை வைத்ததே கிடையாது. இறைவன் முதல்ல இருந்தே பாதுகாத்துட்டு வரான். ரசூலுல்லாஹினுடைய சிறுமை பருவத்தை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, ரசூலுல்லாஹ் மக்கால ஒரு விஷயம் இருக்கு. அதாவது வருஷம் வருஷம் ஒரு விழா நடத்துவான். அந்த விழாவை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மக்காவாசிகளை பற்றி மறைக்கப்பட்ட வரலாறு என்கிற ஒரு தனி விஷயம் இருக்கிறது. அதெல்லாம் நாம எடுத்தோம்னா நமக்கே கேட்க கேட்கவே கூச்சமா இருக்கும். அந்த அளவிற்கு கொடூரமாக வாழ்ந்தவர்கள். இந்த ஒரு கர்ப்பிணி பெண் நடந்து போவா, ரெண்டு ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் வரும். ரெண்டு பசங்க நிப்பானுங்க, அதாவது ரெண்டு சவுதி அரபிய வாலிபர்கள், ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் வரும். ஒருத்தன் வயிற்றுக்குள்ள ஆம்பளை புள்ளம்மா, இன்னொருத்தன் பொம்பளை புள்ளம்மா. இப்போ சண்டை நீடிச்சிருமா, அந்த அன்னைக்கு வா வயித்தை கிழிச்சு பாத்துடலாம். இதெல்லாம் உண்மையான வரலாறு. ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டம், அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பிறப்பதற்கு முன்னால் நடந்த நிகழ்வுகள். வயத்தை கிழிச்சு எடுத்து இது ஆம்பளை புள்ளையா பொம்பளை புள்ளையான்னு பாத்துருவானுங்க. ஏன்னா அவனுங்களுக்கு அவனுடைய விஷயத்தில் அவனுடைய வாதத்தில் ஜெயிக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கம். அந்த ஒரே நோக்கத்தின் காரணமாக இந்த அளவிற்கு காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்தார்கள். இப்படி வாழக்கூடிய ஒரு விஷயத்திலே மக்கால வருஷம் வருஷம் ஒரு விழா நடக்கும். மொத்தமா எல்லாருமே அம்பலமா நிற்கக்கூடிய வருஷம் ஒரு நாள் நடக்கும். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு வருஷமும் அந்த நாளைக்கு வந்து மத்த மத்த நாடுகளுக்கு அனுப்பி வியாபாரத்துக்கு இல்லாச்சும் வேற ஏதாச்சும் விஷயத்துக்கு நான் உமா வீட்டுக்கு அந்த மாதிரி அனுப்பி அல்லாஹ் தஆலா வந்து டைவர்ஷன் பண்ணிக்கிட்டே இருந்தான், திருப்பி விட்டுக்கிட்டே இருந்தான். ஒரு வருஷம் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மக்கால இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. ரசூலுல்லாஹ் இருக்காங்க. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த உலகத்தார்களுக்கு நபி. ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு மாமனிதரை நாம காட்ட முடியாது. யார் என்ன கருத்துல பிரிஞ்சாலும், யார் என்ன கொள்கையை எடுத்துட்டு வந்தாலும், யார் யா எவ்வளவு பெரிய சிறந்தவர் என்று சொன்னாலும், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களை தாண்டி ஒரு மனிதன் சிறந்தவன், ஒரு மனிதன் நல்ல மனிதன் இருக்கிறான் என்கிற ஒரு விஷயத்தை நாம் யாருமே பறைசாட்ட முடியாது என்பதுதான் உண்மை. இப்போ ரசூலுல்லாஹ், அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹ் சின்ன வயசுல இருந்து எந்த அளவுக்கு பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கணும். பாவத்தை விட்டும் நீங்கி இருக்க வேண்டும், பாவத்தின் பக்கம் அவருடைய கண்கள் திரும்பி இருக்கவே கூடாது என்கிற ஒரு விஷயம் என்பது ஆணித்தரமான உண்மை. இப்ப ரசூலுல்லாஹ் இருக்கக்கூடிய சூழ்நிலை, அவங்களுடைய பங்கனும் நடக்கு. அல்லாஹ் என்ன தெரியுமா பண்ணான்? ரசூலுல்லாஹ்க்கு ஒரு தூக்கத்தை தந்தான், சின்ன தூக்கம். ரசூலுல்லாஹ் தூங்குறாங்க தூங்குறாங்க, அந்த விழாவை பார்க்கணும்னு ரசூலுல்லாஹ்க்கு ஆசை. ஏன்னா வருஷம் வருஷம் இருந்தது இல்லை.
இப்ப பார்க்கணும், எப்படி நடத்துவாங்க, என்ன நடத்துவாங்க எதுவுமே தெரியாது. இப்ப ரசூலுல்லாஹ் பார்க்கணும்னு இருக்காங்க. ஆனா அல்லாஹ் தஆலா அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு தூக்கத்தை தந்து ரசூலுல்லாஹ்வை தூங்க வச்சு அந்த ஒரு நாள் கழிச்சுதான் ரசூலுல்லாஹ் எந்திரிக்கிறாங்க. விழா எல்லாம் முடிஞ்சு எல்லாத்தையும் கழட்டி எல்லாமே பேக் பண்ணிக்கிறாங்க. ஆமா, என்ன விழா எல்லாம் முடிஞ்சிருச்சா, நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேனே. ஆமாம்பா முடிஞ்சிருச்சு, நீ தூங்கிட்டப்பா என்பதாக அந்த வரலாறு அத்துடன் முடிவடைகிறது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சிறு சிறு சிறுபான்மை, அதாவது சிறு குழந்தையினுடைய தன்மை எவ்வாறாக இருந்தது, அந்த பருவத்தை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி பருவத்தை இறைவன் ஒட்டுமொத்தமாக தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருந்தான். இந்த விஷயத்தை தான் இறைவன் உங்களுக்கு கற்றுத் தருகிறான். இந்த விஷயத்தில் தான் இறைவன் நெருக்குகிறான். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு பொறுப்புதாரிகள். சும்மா நான் வந்து தூக்கி உங்களுக்கு புள்ளன் கொடுக்கிற பிள்ளைகள் உங்களுக்கு சோதனைகள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள், சந்ததிகள், உங்களுடைய மனைவிகள் எல்லாமே உங்களுக்கு சோதனை. அடுத்ததாக உங்களுடைய அம்வாலுக்கும் உங்களுடைய செல்வங்கள் நீங்க சேர்த்து சேர்த்து வைக்கிறீங்க, வீடு கட்டுறீங்க, அடுத்ததாக நிலம் வாங்குறீங்க, ஆபீஸ், அது இது நொட்டு நொசுக்கு எது வேணா எடுத்துக்கிறோம், உங்க கையில வச்சிருக்க போனை கூட எடுத்துக்கிறோங்க. இந்த ஒட்டுமொத்த விஷயங்கள் அனைத்தும், உங்களுடைய செல்வங்கள் அனைத்தும் இறைவன் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட சோதனை. இறைவனிடமிருந்து உங்களுக்காக வரப்பட்ட இறைவன் இதை வச்சு உங்களுக்கு நாளைக்கு பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு உங்க கையில கொடுத்துட்டு நாளைக்கு கேள்விக்காக எல்லாம் வெயிட் பண்ணிக்கிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் படைக்கப்பட்டவர்கள் தான் நம்முடைய பிள்ளைகள். அப்படிப்பட்ட பிள்ளைகளை நாம் எவ்வாறாக பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஹஜ்ரத் ஆயிஷா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சஹாபாக்களே ஆயிஷா நாயகி வந்து பெண்மணிகள்ல அறிவாளி. இந்த சைடு வந்து அபூ ஹுரைரா ஒட்டுமொத்த ஹதீஸ் ஹதீஸ் கலைகள்ல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அபூ ஹுரைரா தான் பெரும்பான்மையான ஹதீஸை வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஆனா அங்கிட்டு ஆண்கள்ல, இங்கிட்டு ஆண்கள்ல யாருன்னு பார்த்தா ஆண்கள்ல அபூ ஹுரைரா, பெண்கள்ல யாருன்னு பாத்தீங்கன்னா ஹஜ்ரத் ஆயிஷா. பெரும்பாலும் ஹஜ்ரத் ஆயிஷா தான் இருப்பாங்க. ஹஜ்ரத் ஆயிஷாக்கு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு. இந்த டைம்ல ரசூலுல்லாஹ் வீட்டுல இல்ல, மதீனால நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். ரசூலுல்லாஹ் வீட்டுல இல்ல, வெளியே போயிருக்காங்க ஏதோ ஒரு விஷயமா. இப்போ ஒரு பெண் தன்னோட ரெண்டு பிள்ளைய ரெண்டு கையிலையும் புடிச்சுக்கிட்டு நேரா அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வரான். வந்து கதவை தட்டுறான். தட்டினோன்னா ஆயிஷா நாயகி யாரும் திறந்து பாக்குறாங்க. அவ யாசகம் கேட்கறான். யாசகம்னா பிச்சை நம்மளுடைய பாஷையில யாசகம் கேட்கறான். கேட்ட உடனே அதுல ஆயிஷா தட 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 தடன்னு போய் தேடி பார்ப்பாங்க, எதுவுமே இருக்காது.
நீங்க உலகத்தினுடைய தலைவருங்க, மா மன்னர். நீங்க வந்து ரசூலுல்லாஹ்வுடைய நபி பட்டத்தை எடுத்து தூர வச்சுட்டு ரசூலுல்லாஹ்வை எடுத்து பாத்தீங்கன்னா ரசூலுல்லாஹ் அல்லாமீன். அந்த காலகட்டத்துல எவனையுமே உண்மையாளன் எவனுமே ஏத்துக்கிட மாட்டான். ரசூலுல்லாஹ்க்கு அல்லாமீன், நம்பிக்கையாளர், உண்மையாளர் என்கிற பட்டத்தை கொடுத்திருந்தார்கள் மக்கத்து குஃபார்கள், காபிர்கள் கொடுத்திருந்தான் ரசூலுல்லாஹ்க்கு உண்மையாளர், நம்பிக்கையாளர், இந்த பட்டத்துக்கு சொந்தக்காரர், மன்னருங்க ரசூலுல்லாஹ். சவுதி அரேபியாவினுடைய ஒட்டுமொத்த தீபகற்பத்திற்கு அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மன்னராக இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் மன்னராக இருக்கக்கூடியவர்கள். அதே நேரத்தில் ரசூலுல்லாஹ் நான் கழுத்தை அறுத்துக்கிற அறுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாலுமே ஒன்றரை லட்சம் பேர் கழுத்தை அறுத்துக்கிறோம். அந்த அளவிற்கு சஹாபாக்கள், அந்த அளவிற்கு தொண்டர்கள் ரசூலுல்லாஹிற்கு பின்னாடி நின்றார்கள். அப்படிப்பட்ட மனிதனுடைய வீட்டுல யாசகம் கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை. ஆயிஷா தேடு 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 தேடிட்டு கடைசி ஒரே ஒரு பேரிச்சம்பழம் இருக்கும். ஆயிஷா உடனே ஆயிஷா அம்மையார் அதை எடுத்துக்கிட்டு வருவாங்க. வந்து அந்த பெண்மணிட்ட கொடுப்பாங்க. இந்த இடத்துல ஆயிஷாவினுடைய அந்த மனப்பான்மையை நம்ம பார்க்கணும். வீட்லயே நமக்கே எதுவும் இல்லை, ஆனாலும் தர்மம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நியத்து இப்ப கொடுத்துட்டாங்க. ஆயிஷா செய்ததே ஒரு மிகப்பெரிய விஷயம். இப்ப அந்த தாய் அந்த பேரிச்சம்பழத்தை வாங்கிட்டு அந்த தாய் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பேரிச்சம்பழத்தை ரெண்டா பிப்பாங்க. பிச்சுட்டு ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு ஒரு பாதியையும் செகண்ட் குழந்தைக்கு இன்னொரு பாதியையும் கொடுத்துட்டு இந்த தாய் அப்படியே அந்த குழந்தைகளை கூட்டிட்டு போயிடுவான். இப்போ ஆயிஷா இதை பார்த்துட்டு பசியோட மூணு பேருமே வந்திருக்காங்க. மூணு பேருமே பசியோடு வந்திருக்கிறார்கள். ஆனா அந்த தாய் என்ன பண்ணா ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை பிச்சு பாதியை ஒரு பிள்ளைக்கும் இன்னொரு பாதி இன்னொரு பிள்ளைக்கும் கொடுத்துட்டு அந்த தாய் கூட்டிட்டு போறான். இந்த வரலாற இந்த நிகழ்வை ஆயிஷா நாயகி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்த உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே ரசூலுல்லாட்ட, யா ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துச்சு, நம்ம வீட்டுல தேடி பார்த்தேன் எதுவுமே இல்லை, ஒரே ஒரு பேரிச்சம்பழம் இருந்துச்சு, அதை எடுத்து அந்த தாய் கையில நான் கொடுத்தேன். அந்த தாய் என்ன பண்ணிட்டா அதை பிச்சு பாதி பாதி கொடுத்துட்டு அவங்க சொல்லி கூட்டிட்டு போறோம், என்னால அதை பார்க்க முடியலையா ரசூலுல்லாஹ் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள்ட்ட இந்த வரலாறை இந்த நிகழ்வை ஆயிஷா நாயகி அப்படியே சொல்லி காட்டுறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அந்த இரு குழந்தைகள் நாளை நரக நெருப்பிலிருந்து அந்த பெண்மணிக்கு கேடயமாக அமைவார்கள். கேடயம்னா புரியுதாங்க? கேடயம்னா இந்த இடத்துல அவங்க நரகத்துக்கு போயிருவாங்க, நெருப்பு தீண்டாது அப்படி கிடையாது. நரக நெருப்பை விட்டு என்று சொன்னால் ஒட்டுமொத்த நரகத்தையும் எடுத்துக்கொள்ளும். அந்த நரகத்தின் பக்கம் இந்த இரண்டு பெண்மணிகள் இறைவனிடத்தில் இந்த பெண்ணுக்காக வாதாடுவார்கள். தன்னுடைய தாய்க்காக, என்னுடைய தாய் என்னுடைய சிறு வயதில் எனக்கு அவள் பசியோடு இருந்து எங்களுக்கு பேரிச்சம்பளத்தை கொடுத்தால், ஆகவே அல்லாஹ் அவளை நரகத்தை விட்டு பாதுகாத்திடு என்று இறைவனிடத்தில் நாளைக்கு பேசுவார்கள். இதுதான் என்னுடைய ஒட்டுமொத்த வழக்கம். இந்த அளவிற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு வாழ்க்கையிலே சிறு சிறு பிள்ளைகளை பற்றியும் அந்த சிறு பிள்ளைகளை எப்படி பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் வரலாறுகள் நிகழ்ந்திருக்கின்றன. அந்த தாய் நினைச்சிருந்தா தான் சாப்பிட்டு போயிருக்கலாம், ஆனா சாப்பிடல.
ஆனால் தன்னுடைய பிள்ளைகளுக்குத்தான் கொடுத்தாள். இதை தான் இறைவன் வந்து பார்க்கிறான். இந்த தர்மத்தை, இந்த கருணையை உன் புள்ள மேல காட்டணும், மற்ற பிள்ளைகள் மேலையும் காட்டணும், மற்ற பிள்ளைகளையும் தன்னுடைய பிள்ளைகளாக பாதுகாக்க வேண்டும். பாதுகாக்குதல் என்று சொன்னால் தீமையை விட்டும் அல்லாமல் நன்மைகளிலும் நம்முடைய பிள்ளைகளை ஈடுபடுத்த வேண்டும் என்பதுதான் விஷயம். ஆகவே இன்னைக்கே நம்மளுடைய பிள்ளைகள் நிறைய பேர் தொழுவ மாட்டாங்க, ஒழுங்கா குர்ஆன் ஓத மாட்டாங்க. இன்னைக்கு நாம குர்ஆன் ஓதாம இருந்தோம், நம்முடைய சந்ததிகளும் குர்ஆன் ஓதாமல் குர்ஆனை விட்டு திரும்பிக் கொண்டு, குர்ஆனை விட்டும் உலகத்தின் பக்கம் திரும்பிக் கொண்டு சென்று கொண்டே இருக்கிறது. குர்ஆன் பல சிறப்புகளை சொல்லுது. குர்ஆன் தன்னில் பல நற்காரியங்களை தன்னுள் புகுத்து வைத்திருக்கிறது. இவ்வளவு வரலாறுகளையும் குர்ஆன் சுமக்குகிறது. அப்படிப்பட்ட வரலாறுகளை விட்டும் இறைவனுடைய அச்சத்தை விட்டும் நம்முடைய பிள்ளைகள் இந்த துனியாவின் பக்கம் உலகத்தின் பக்கம் திரும்பிக் கொண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் யார்? அதற்கு முழுக்க முழுக்க பொறுப்பு யார்? இறைவனிடத்தில் அதற்கான பதிலை சொல்ல போவர்கள் யார்?